பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக சர்வதேச நாடுகளில், குறிப்பாக அமெரிக்காவில் பல பல்கலைக்கழகங்களில் தொடர் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருவதை நாம் எல்லாம் தொடர்ந்து அறிந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைய தினம் மிச்சிகன் பல்கலைக்கழகத்தினுடைய பட்டமளிப்பு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த பட்டமளிப்பு விழாவுக்குள்ளேயே பாலஸ்தீன ஆதரவு போராட்ட மாணவர்கள் அவர்களும் பட்டம் பெற இருந்த நிலையில் அந்த பட்டம் பெறுவதற்கான ஆடைகளை அணிந்து கொண்டே பாலஸ்தீன ஆதரவு போர்டுகளையும் கையிலே ஏந்தி கொண்டு பதாதைகளையும் ஏந்தி கொண்டு அவர்கள் பாலஸ்தீன மக்களுடைய பாரம்பரிய ஆடைகளில் ஒன்றாக இருக்க கூஃபியாவையும் அணிந்து கொண்டு பாரிய ஆர்ப்பாட்டத்தை இன்றைக்கு பட்டமளிப்பு விழாவுக்குள்ளேயே நடத்தினார்கள் என்கிற வீடியோக்களும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. எந்த விதமான தடைகள் வந்தாலும், எத்தனை மாணவர்கள் கைது செய்யப்பட்டாலும் எங்களுடைய போராட்டம் தொடரும். பாலஸ்தீனம் மீதான தாக்குதல் நிறுத்தப்பட வேண்டும், இஸ்ரேலுக்கான உதவிகளை அமெரிக்கா நிறுத்த வேண்டும் என்பதுதான் மாணவர்களுடைய உச்சகட்ட கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் தான் யூனிவர்சிட்டி ஆஃப் வெர்ஜினியா, அதாவது வெர்ஜினியா பல்கலைக்கழகத்துக்குள்ள போலீசார் உள்ளே நுழைந்து ஆர்ப்பாட்டக்காரர்களுடைய முகாம்களை உடைத்து டசன் கணக்கான மாணவர்களை கைது செய்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு மாணவர் போராட்டம் தொடர்பாக வெளியாகி இருக்கிறது. அதே போன்று சிகாகோவில் இருக்கக்கூடிய ஆர்ட் பல்கலைக்கழகத்துக்குள்ள நுழைந்த போலீசார் அறுபத்தி எட்டு மாணவர்களை இன்றைக்கு கைது செய்திருக்கிறார்கள். அதே நிலையில யூனிவர்சிட்டி ஆஃப் கலிபோர்னியா இர்வினி என்கிற, அதாவது இர்வினி பல்கலைக்கழகம், கலிபோர்னியாவினுடைய இர்வினி பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர்கள் அதிகாரிகளுக்கு மத்தியிலே பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஆர்ப்பாட்டத்தை நிறுத்துமாறு அதிகாரிகள் கோரிக்கொண்டிருந்தாலும் அவர்கள் ஆர்ப்பாட்டத்தை நிறுத்த முடியாது என்று தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். இப்படி பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக அமெரிக்காவிலேயே அமெரிக்க மாணவர்களே பாதையில் இறங்கி போராட்டம் நடத்தக்கூடிய செய்திகள் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் காசாவுக்கு காசாவிலே நடக்கக்கூடிய யுத்தத்தை நிறுத்த வேண்டும், ரஃபா மீதான சண்டையை ஆரம்பிக்க கூடாது, ரஃபா மீதான தரைவழி தாக்குதலை ஆரம்பிப்பதை விட எங்களுடைய உறவுகளை நீங்கள் மீட்டுக் கொண்டு வருவதுதான் எங்களுக்கு தேவை, எனவே சமாதானத்தை உண்டாக்குங்கள், உடனடியாக யுத்தத்தை நிறுத்துங்கள் என்று கூறி இன்றைக்கும் பல ஆர்ப்பாட்டங்கள் இஸ்ரேலுக்குள்ள நடைபெற்று வருகிறது. நேற்றைய தினமும் பாரிய ஆர்ப்பாட்டங்கள் டெல் அவிவிலேயே நடைபெற்று வந்தது. இஸ்ரேலுடைய தலைநகர் டெல் அவிவ்ல தொடர்ந்து நடத்தப்படுகிற ஆர்ப்பாட்டங்களுடைய காட்சிகளைத்தான் நாம் இங்கே பார்த்து கொண்டிருக்கிறோம். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கு எதிராக உடனடியாக அங்கே தாக்குதல் நிறுத்தப்பட வேண்டும் என்கிற கோரிக்கைகள் தான் விடுக்கப்பட்டு பாரிய ஆர்ப்பாட்டங்கள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகிறது. அங்கிருக்கக்கூடிய யூதர்கள் ஜியோனிஸ்டுகளுக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்களில் குதித்திருக்கிறார்கள். போலீசாரை கொண்டு ஆர்ப்பாட்டங்கள் அடக்கப்படுகிற அதே நேரத்தில் தொடர்ந்து இந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் இஸ்ரேலிய பிரதமருக்கு எதிராக இன்றைய தினமும் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள். இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்ட நாட்களிலிருந்து நடத்தப்பட்டு வருகிற ஆர்ப்பாட்டம் தற்போது உச்சத்தை தொட்டிருக்கிறது. இஸ்ரேலிய பிரதமருடைய கதிரை ஆட்டம் கண்டு கொண்டிருக்கிறது, அவருடைய ஆட்சி ஆட்டம் கட்டு கண்டு கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் என்ன நடக்கிறது சமாதான பேச்சுவார்த்தைகளில் என்பது முக்கியமாக இன்றைக்கு பார்க்கப்பட வேண்டியதாக இருக்கிறது. நம்ம ஏற்கனவே இந்த சமாதான பேச்சுவார்த்தைகள் ரொம்ப நெருக்கத்துக்கு வந்துவிட்டதாக ஹமாஸ் தரப்பில் இருந்து சொன்ன செய்திகளை எல்லாம் நம்ம சொல்லியிருந்தோம். இன்றைக்கும் ஹமாஸ் தரப்பில் இருந்து அந்த நம்பிக்கையை அவர்கள் வெளியிட்டிருந்தாலும் இஸ்ரேல் தரப்பை பொறுத்தவரையில் இஸ்ரேல் இந்த யுத்தத்தை தொடர்வதற்குத்தான் விருப்பம் கொண்டிருக்கிறது. ஏன்னா இஸ்ரேல் அரசாங்கத்தை பொறுத்தவரையில் யுத்தம் நிறுத்தப்பட்டால் தேர்தலை நடத்த வேண்டும், தேர்தல் நடத்தினால் தோல்வியை தழுவ வேண்டி வரும். எனவே யுத்தத்தை நிறுத்தாமல் அவர்கள் சண்டையை தொடர நினைக்கிறார்கள். ஹமாஸை பொறுத்தவரையில் எக்காரணம் கொண்டும் நாங்கள் பணைய கைதிகளை விடுதலை செய்ய மாட்டோம், விடுதலை செய்வதாக இருந்தால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் நாட்டை விட்டு மொத்தமாக வெளியேற வேண்டும், எங்கள் நாட்டை எங்களுக்கு தந்துவிட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய மிகப்பெரிய கோரிக்கையாக இருக்கிறது. இந்த நேரத்தில் தான் நேற்றைய தினம் நம்ம சொல்லியிருந்தோம், காசாவில் இருக்கக்கூடிய ஹமாஸினுடைய தலைமையகமாக தோஹா கத்தாரில் இஸ்மாயில் ஹனியா அங்கே இருந்து அதை செயல்படுத்தி வருகிறார். எனவே இந்த பேச்சுவார்த்தை தோல்வியுற்றால் அமெரிக்காவினுடைய கோரிக்கை பிரகாரம் ஹமாஸ் வெளியேற்றப்படுமா இல்லையா என்கிற பெரிய சர்ச்சை வெடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் தான் ஒரு கால் ஹமாஸ் தோஹா கத்தாரிலிருந்து வெளியேற்றப்பட்டால் எங்கு அவர்கள் செல்வார்கள் என்கிற கேள்வியை பொறுத்தவரையில் அவர்கள் உடனடியாக அங்கிருந்து ஈரானுக்கு செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அல்லது லெபனான் செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது, இல்லாவிட்டால் துருக்கி செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்கிற மூன்று நாடுகள் ஆப்ஷனாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதை தாண்டி அவர்கள் ஓமானுக்கு செல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது என்பது சொல்லப்படுகிறது. ஆனால் கத்தாரை பொறுத்தவரையில் நாங்கள் அப்படியான எந்த முடிவுகளையும் இதுவரைக்கும் எடுக்கவில்லை, எங்களுக்கு யாரும் அழுத்தம் தரவும் முடியாது என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சொல்வது மட்டுமல்லாமல் காசாவினுடைய தலைவர்களை தோஹா கத்தாரிலிருந்து வெளியேற்றுவது என்பது யாருக்கு பாதிப்பாக உச்சகட்டமாக அமையும் என்று சொன்னால் கண்டிப்பாக அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் தான் பாதிப்பாக அமையும். காரணம் என்னன்னா, கத்தாரில் அவர்கள் இருந்து செயல்படுகிற வரைக்கும் கத்தாரூடாக ஹமாஸை அணுகுவது என்பது லேசு, ஈஸியான வேலை. ஈரான்ல இருந்து ஈரான் ஊடாக அவர்களுக்கு நேரடியாக உடனடியாக லேசாக ஹமாஸை அணுக முடியாது. ஈரானுக்கும் அவங்களுக்கும் ஏற்கனவே வாய்க்கா தகராறு இருக்கிறது, நமக்கெல்லாம் தெரியும், பெரிய பிரச்சனை இருக்கிறது, உலகத்துக்கே தெரியும். அதனால அமெரிக்காவோ இஸ்ரேலோ ஹமாஸோடு பேச்சுவார்த்தைகள் நடத்துவதற்கோ நடுநிலை வகிப்பதற்கோ எக்காரணம் கொண்டும் ஈரான் வழியாக அவர்களுக்கு அணுகுவது பாரிய தடையாக மாறிவிடும். துருக்கி மீது அவர்கள் துருக்கியில போய் தலைமையகத்தை அமைச்சா கூட துருக்கி வழியாக அணுகுவதும் அவர்களுக்கு பாரிய தடையாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இப்ப துருக்கிக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில பொருளாதார பிரச்சனைகள் எல்லாம் பாரிய அளவில் முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. அர்துகானை பொறுத்தவரையில இத்தனை ஆண்டுகளாக இஸ்ரேலோடு தோளுக்கு தோள் நின்ற நண்பனை போன்று செயல்பட்டவர் தான் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இந்த தடவை என்ன பண்ற காரணம், கடைசியாக நடந்த தேர்தல் உள்நாட்டு தேர்தல் நடைபெற்றது. அந்த உள்நாட்டு தேர்தலில் அர்துகானுடைய கட்சி பின்னடைவை சந்தித்திருக்கிறது. காரணம் என்னன்னா, இஸ்ரேலுடனான நெருக்கம் தான் காரணமாக சொல்லப்படுகிற காரணத்தினால இஸ்ரேலுடனான பொருளாதார அனைத்து ஏற்றுமதி தொடர்புகளையும் தற்போது துருக்கி துண்டித்திருக்கிறது. என்ன அடுத்து எலெக்ஷன் வர இருக்கிறதுனால அதற்கு தான் அவர் செஞ்சிருக்கிறார் என்கிற கருத்துக்களும் சொல்லப்படுகிறது. எது எப்படி போனாலும் இஸ்ரேலோடு பாரிய பொருளாதார துண்டிப்பை துருக்கி மேற்கொண்டிருக்கிறது. சுமார் ஏழு பில்லியன் அளவுக்கு அவர்கள் வர்த்தகம் செய்து கொண்டிருந்த நிலையில் அந்த துண்டிப்பு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில துருக்கியிலிருந்தும் ஹமாஸ் செயல்படுவது என்பது இஸ்ரேலுடனான பேச்சுவார்த்தைகளுக்கு சாத்தியமானதாக மாற வாய்ப்பில்லை. அப்படி இருக்கும்போது அவர்கள் அடுத்ததாக லெபனானுக்கு சென்றால் லெபனானோடும் ஏற்கனவே அங்கே ஹிஸ்புல்லாக்கள் இருக்கிற காரணத்தினால அதுவும் சாத்தியப்படுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஒரே ஒரு வழி இருக்கிறது, ஓமானுக்கு போனால் ஓமான் வழியாக அணுகுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் நெருக்கமாக இருந்தாலும் ஓமானும் ஈரானோடு நெருக்கம் பாராட்டக்கூடிய மிக முக்கியமான நாடுகளில் ஒன்றாக இருக்கிறது. எனவே கத்தார் தான் இருப்பதிலேயே சிறந்த வழி என்கிற காரணத்தினால் கத்தாரிலிருந்து ஹமாஸ் வெளியேற்றப்படுவதற்குரிய சாத்தியக்கூறுகள் மிக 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 குறைவு. அதை மீறி வெளியேற்றினால் நடப்பது என்ன என்பதை உலகம் பார்க்கத்தான் போகிறது. பேச்சுவார்த்தைகள் மிகப்பெரிய ஒரு பின்னடைவு ஏற்படுவதற்கான வாய்ப்பாக அது மாறிவிடும்.